Hi friends, welcome to Gomu's Lifestyle. நிறைய பேர் இந்த குதிகால் வெடிப்பால் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. காலை கூட வெளியில் காட்ட முடியாது, அந்த அளவுக்கு அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இதுக்காக அதிகமாக செலவு பண்ண வேண்டிய இருக்கும். பார்லர் போனால் காசே செலவு இல்லாமல் நம்ம வீட்டிலேயே அஞ்சே அஞ்சு நிமிஷத்தில் குதிகால் வெடிப்பை சரி பண்ணிடலாம். லைவாகவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்றைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடம்புல சூடு அதிகமாக இருந்தாலும் இந்த குதிகால் வெடிப்பு வரும். அதே மாதிரி காலை சரியாக நம்ம பராமரிக்காமல் இருந்தாலும் குதிகால் வெடிப்பு வரும். குதிகால் வெடிப்பை கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது புண்ணாகி நடக்க முடியாமல் ஆயிரும். அஞ்சே அஞ்சு நிமிஷத்தில் வெடிப்பு இருந்த இடமே தெரியாமல் பண்ணிடலாம். இதை நான் லைவாக உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மெழுகை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் சேர்த்துருக்கேன். இதுக்காக நம்ம ஆயிரம் கணக்கில் செலவு பண்ணுவோம். இனிமேல் அந்த மாதிரி நீங்கள் செலவு பண்ணவே வேண்டாம். மெழுகு ரொம்ப கட் பண்ணி போடணும்னு தேவையில்லை, கொஞ்சமாக கட் பண்ணி போட்டால் போதும். தேங்காய் எண்ணெயும் மெழுகையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து கரைச்சி எடுக்கணும். அடுப்பு ஆன் பண்ணி தண்ணி வச்சுருக்கேன். இந்த சூடான தண்ணியில் தேங்காய் எண்ணெயும் மெழுகும் சேர்த்துருக்கேன். அந்த பவுலை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த சூடால் இந்த மெழுகு வந்து நல்லா கரைஞ்சிரும். ஒரு நிமிஷம் வச்சா போதும், மெழுகு வந்து கரைஞ்சிரும். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சுது. இதை வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, எண்ணெயாக தான் இருக்குது. இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஆற விட்டுட்டோம் அப்படின்னா அது நல்லா திக்காயிரும். பத்து நிமிஷம் ஆயிருச்சுது, நல்லா ஆறி திக்கா இருக்குது. நான் இப்போ கீழே கொட்டி காட்டுறேன் பாருங்க, கொட்டாது. இந்த அளவுக்கு நல்லா திக்காயிரும். காலில் இருக்க வெடிப்புக்காக கடையில் அதிக காசு கொடுத்து vaseline லாம் வாங்கி போடுவோம். இனிமேல் அந்த மாதிரி வாங்கி போடாண்டா, இந்த பொருள் மட்டும் இருந்தா போதும். ரெடி பண்ணி வச்சிருக்க க்ரீமை போடுறதுக்கு முன்னாடி ஒரு அகலமான பவுல் ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. இதில் கை சூடு தாங்குற அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீர் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு அரை லெமன் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இதோட சாறை புழிஞ்சிட்டு அப்படியே லெமனையும் உள்ளே போட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த வெது வெதுப்பான தண்ணியில் காலை வச்சுக்கலாம். நான் காலை வைக்கிறதுக்கு முன்னாடி நான் காலை காட்டுறேன். காலில் வெடிப்பு அதிகமாக இருக்குது. இந்த தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் காலை வச்சுட்டு ஒரு காலுக்கு மேலே இன்னொரு காலை லைட்டாக வச்சு தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது காலில் இருக்க அழுக்கெல்லாம் வெளியில் வந்துடும். வெடிப்பெல்லாம் கொஞ்சம் இலக்கம் கொடுத்து இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு தேய்ச்சி க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். குதிகால் வலி அதிகமாக இருந்ததுன்னா இந்த தண்ணியில் உங்கள் காலை வைக்கும்போது குதிகால் வலியுமே உங்களுக்கு குணமாகும். இனிமேல் வெடிப்புக்காக பார்லர் போய் அதிக காசு கொடுத்து நீங்கள் செலவு செய்யவே வேண்டாங்க. இந்த மாதிரி மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் போதும், உங்கள் காலில் இருந்த வெடிப்பு இருந்த இடமே தெரியாது. பத்து நிமிஷம் வச்சுட்டு எடுத்தாச்சு. இப்போ எப்படி இதை க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெந்நீல காலை வச்சுட்டு எடுத்ததுனால வெடிப்பு வந்து கொஞ்சம் இலக்கம் கொடுத்து இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு அதை தேய்ச்சி க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். க்ளீன் பண்ணுறதுக்காக உப்பு பேப்பர் எடுத்துருக்கிறேன். இதை கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துட்டு பேப்பரை மடிச்சிட்டு காலில் வச்சு தேய்க்கலாம். உப்பு பேப்பர் வச்சு தேய்க்கும் போது அந்த வெடிப்பெல்லாம் அப்படியே உருந்து கீழே விழுந்துரும். உப்பு பேப்பர் இல்லை அப்படின்னா உடம்புக்கு அழுக்கு தேய்க்கிற சவுரி இருந்தால் அதை கூட எடுத்துக்கோங்க. நீங்கள் நினைக்கலாம் உப்பு பேப்பர் வச்சு தேய்க்கிறதுனால கால் வலிக்கும் அப்படின்னு.
ஆனால் கால் வலிக்கவே வலிக்காது. உப்பு பேப்பர் பார்க்குறதுக்கு தான் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். காலில் வச்சு தேய்க்கும் போது சாஃப்டாக தான் இருக்கும். உப்பு பேப்பர் வச்சு தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் வித்தியாசம். வெடிப்பு இருந்த இடம்லாம் அப்படியே மறையிறது. தேய்க்கிறதுக்கு முன்னாடி கால் எப்படி இருந்தது, இப்போ தேய்ச்சதுக்கு அப்புறம் பாருங்கள் நல்லாவே அந்த வெடிப்பெல்லாம் போயிருச்சுது. ரொம்ப அழுத்திலாம் காலை தேய்க்கணும் தேவையில்லை, லைட்டாக மட்டும் காலை தேய்ச்சா போதும். இன்னொரு காலையும் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். லைவாகவே நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். ரெண்டு காலையுமே தேய்ச்சி எடுத்துட்டேன். தேய்க்கிறதுக்கு முன்னாடி கால் எப்படி இருந்தது, இப்போ நல்லா அந்த உப்பு பேப்பர் வச்சு தேய்ச்சி க்ளீன் பண்ணினதுக்கு அப்புறம் கால் பாருங்கள், வெடிப்பு இருந்த இடமே தெரியலை. காலை நல்லா தொடச்சிட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த க்ரீமை அப்ளை பண்ணிட்டு படுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே ஒரே வாரத்திலே நல்ல ரிசல்ட்டு கிடைச்சிரும். ஒரு டைம் செய்யும் போதே வெடிப்பு இருந்த இடம் தெரியவே தெரியாது. வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் செய்யும் போது நமக்கு திரும்ப வந்து அந்த வெடிப்பு வரவே வராது. இதுக்காக பார்லர் போய் ஆயிரம் கணக்கில் இனிமேல் செலவு செய்யவே வேண்டாங்க. காசே செலவு இல்லாமல் வெடிப்பு இருந்த இடம் தெரியாமல் பண்ணிடலாம். இன்னைக்கான இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கான இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.